தாம்பரம் அடுத்த முடிச்சூர் குறிஞ்சி நகர் பகுதியில தான் நம்ம ஆள் ஒருத்தர் கைவிரிசை காட்டியிருக்காரு. சானட்டோரியம் பகுதியில இருக்கிற ஒரு தனியார் நிறுவனத்துல வேலை பார்க்கிறவர் தான் நம்ம மோகன். வேலைக்கு போயிட்டு வந்த மனுஷன் ரிலாக்ஸா தூங்க போலாம்னு பைக்குக்கு ஒரு குட் நைட்டை சொல்லிட்டு மனுஷன் தூங்க போனாரியா. அப்போ அங்க சுத்திக்கிட்டு இருந்த ஒரு திருட்டு பூனை தின்னது செமிக்காம வாக்கிங் போயிருக்கு. நம்ம ஆளு மோகன் பைக்கு விட்டு இருந்ததை பார்த்துட்டு வாக்கிங் போன அந்த திருட்டு ஆசாமி காலு வலிக்குமேனு அப்படியே பைக்ல ஒரு ஜாலியா ஒரு ரைடு போலாம்னு முடிவு பண்ணி பைக்கை ஆட்டைய போட்டுட்டாரு. அந்த திருட்டு ஆசாமி பைக்கு ஆட்டைய போட்டது தெரியாத நம்ம ஆளு மோகன் காலையில வேலைக்கு சுறுசுறுப்பா கிளம்பி வெளியே வந்து பார்த்தா நடுவுல கொஞ்சம் பக்கத்தை காணாங்கிற மாதிரி பைக்கையே காணாங்க. உடனே அந்த வீட்டில் இருந்த சிசிடிவியை போயிட்டு பார்த்தாதான் தெரியுது பைக்கு திருட்டு போயிருக்குதுன்னு. இந்த இருசக்கர வாகன திருட்டு தொடர்பாக அருகாமையில் இருக்கக்கூடிய பீர்க்கங்கரணை காவல் நிலையத்தில் சிசிடிவியில் பதிவாகி இருக்கும் காட்சிகளின் அடிப்படையில் கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்கிறார் நம்மாலு மோகன். பீர்க்கங்கரணை காவலர்கள் நம்ம ஆளு மோகனுக்கு கருணை காட்டுவார்களா என்று பொறுத்திருந்துதான் பார்ப்போம். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான பல தரவுகளை காண தொடர்ந்து RED TALKIES சேனலுக்கு கொஞ்சம் கருணை காட்டுங்கள். அப்படியே சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.